செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. உங்கள் அனைவருக்கும் எனது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் அன்று வெள்ளையரிடம் அடிமைப்பட்டிருந்த போது நாட்டு வளங்கள், வருவாய்கள், சிற்பங்கள், விளைச்சல்கள், ஓவியங்கள், தொழில் வளங்கள் அனைத்தும் வெள்ளையரின் கையில் அடிமைப்பட்டிருந்தது. அதை அறிந்த அன்று இருந்த நாட்டுப்பற்று உடையவர்கள் நமக்கு சுதந்திரம் கிடைக்க அரும்பாடுபட்டார்கள். வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கமிட்டார்கள். நமது காந்தியடிகள் அகிம்சை முறையில், அமைதியான முறையில் எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். பாடகர்கள், கவிஞர்கள் அனைவரும் போராடி 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்தார்கள். அந்த சுதந்திரத்தை பேணி காப்போம், பெருமிதம் கொள்வோம். என்றும் உலகை அமைதியாக வாழ வைப்போம், வாழ்வோம். மீண்டும் ஒரு முறை கூட சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.